மணியாடர். இதன் ஆசிரியர் கந்தர்வன். ரயில் வந்து நின்றதும் பதினைந்துக்கும் மேற்பட்ட பையன்கள் கலகலவென்று சிரித்து கொண்டும் உரத்து சத்தமிட்டு உள்ளே ஏறினர். முன்பதிவில்லா புதுப்பெட்டி அது. வெளியே அவளும் ஊரிலிருந்து வந்த தாய் தகப்பன்மார்களும் தங்கள் மகன்கள் பிடித்து உட்கார்ந்து கொண்ட இருக்கைகளின் பக்கமாக உள்ள ஜன்னல்களுக்கு ஓடினர். மகன் உட்கார்ந்திருந்த இருக்கை ஓரமாக ஓடி வந்து அவள் நின்றாள். அவனுக்கு அருகில் பேண்ட் அணிந்து நகரத்து ஆள் போல் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவரை ஏறிட்டு பார்த்துவிட்டு பயந்து நடுங்கினாள். அவனை பார்த்து கத்தினாள், மச்சானை கூட்டியாந்து பக்கத்துல உட்காச்சு வச்சுக்கோ. மச்சான் அங்கே உட்கார்ந்துருச்சு விடு என்றான் அவன். அவள் மறுபடி மகன் அருகே உட்கார்ந்திருந்த வேற்றாளை கொடூரமாக பார்த்தாள். அவன் யாரோ எவனோ மகனை எதுவும் செய்து விடுவான். கையை நீட்டி சத்தம் போட்டாள், மச்சானை கூட்டியாந்து பக்கத்துல உட்காத்துக்க. அவன் எரிச்சலுடன் தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த வேற்றாளை பார்த்தவாறு சொன்னான், சும்மா இரு. மற்ற பையன்களின் தாய் தகப்பன்கள் முண்டி அடித்து கொண்டு தங்கள் தங்கள் மகன்களை பார்த்து அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தபோது அவர்களை தள்ளிக்கொண்டு உள்ளே உட்கார்ந்திருந்த கட்டையனை தேடினாள். கட்டையன் நாலு வரிசை தாண்டி அந்த ஓரத்தில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருந்தான். ஒரு ஜன்னலோரம் தன் மகனை பார்த்து ஒருத்தி கெஞ்சியபடி சொன்னாள், அன்பு, கையை ஜன்னலுக்கு வெளியே நீட்டக்கூடாதுப்பா. இன்னொருத்தி தன் மகனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள், வெற்றி, தெருக்கல்ல நடக்கிறப்ப பராக்கு பார்த்து நடக்கக்கூடாதுப்பா. ஒவ்வொரு வார்த்தைக்கும் தாய்மார்கள் கேவினார்கள். பேய் பிடித்தவள் போல இவள் அவர்களை விலக்கி கொண்டு கட்டையனின் முகம் நோக்கி கத்தினாள், கட்டையா, என் மகன்கிட்ட போய் உட்காரு, வேறு யாரோ சம்பந்தம் இல்லாத ஆளு உட்கார்ந்திருக்கான் அவன் பக்கத்துல. கட்டையன் சொன்னான், நான் இந்த உலகத்துல எந்த இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் எனக்கு தெரியாம ஒருத்தன் இவங்களை தொட முடியாது, தெரிஞ்சுக்க. கட்டையனுக்கு பன்னிரண்டு வயசு இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி நேரம் சென்று வந்ததற்காக அப்பன்காரர் செருப்பை எடுத்து அடித்து விட்டார். திண்ணையில் படுத்து கிடந்த கட்டையன் காலையில் இல்லை. ராமநாதபுரம், மண்டபம், கமுதி, மதுரை என்று சொந்த பந்தங்களின் வீடுகள் எல்லாம் தேடிவிட்டு கோடாங்கி அடித்து பார்த்தும் கிளியனூர் பெரிய கிழவியிடம் போய் வெற்றிலையில் மை தடவி பார்த்தும் துப்பு துலக்கவில்லை. அதே கவலையில அம்மாக்காரி சீக்கு கிடந்தா. வாசல் கதவை கழற்றி அவளை பிணமாக கிடத்திய போது அது நூலாக கிடந்தது.
ரொம்ப வருஷம் கழிந்து தபால்காரர் ஒரு மணியாடர் பாரத்தை கொண்டு வந்தார். அப்பன்காரிடம் அதில் ஒரு கையெழுத்து வாங்கி கொண்டு ஐநூறு ரூபாயை கொடுத்து விட்டு போனார். அடியில், அன்புள்ள அப்பாவுக்கு, நான் பூனாவில் ஒரு எண்ணெய் கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கிறேன். விவரமாய் பிற்பாடு கடிதம் போடுகிறேன். அம்மா சுகமா? கட்டையன் என்று எழுதியிருந்தது. அப்பன்காரன் மகனுக்கு கடிதம் எழுதினார். அவன் ஞாபகமாவே இருந்து அம்மா செத்தது, ஆடு ஒன்று காணாமல் போனது, வீடு ஒழுகுவது, இருமல் நிற்காமல் இருப்பது என்று எழுதிவிட்டு கேட்டிருந்தார். நல்ல வேலை என்றா எவ்வளவு சம்பளம்? கட்டையனிடமிருந்து மாதம் மாதம் ஐநூறு ரூபாய் மணியாடரில் வந்ததே ஒழிய ஒரு கடிதம் கூட அவனிடமிருந்து வரவில்லை. மணியாடர் என்று இந்த ஊருக்கு கட்டையன் தகப்பனாருக்கு மட்டும்தான் வந்தது. தபால்காரர் வந்துவிட்டு போனதும் அக்கம் பக்கத்து ஆட்கள் அவரிடம் பிரியமாக பேசினார்கள். சித்தப்பு, மாமா என்று அவரை உறவு முறை சொல்லி கூப்பிடுவதில் ரொம்ப உரிமை தெரிந்தது. அவர் ஒழுகி கொண்டிருந்த கூரையை பிரித்து போட்டு புது ஓலை வேய்ந்தார். கட்டும் வேட்டி வெள்ளையாக இருந்தது. தெருவில் நடக்கும்போது நிமிர்ந்தாற் போல் இருந்தது நடை. பலரும் வந்து அவரிடம் கைமாற்று கேட்டார்கள். நீயும் உன் புருஷனை விட்டு உன் முகனை ராத்திரியில செருப்பால அடிக்க சொல்லு, உனக்கும் மாசம் மாசம் மணியாடர் வரும் என்று பெண்கள் ஆற்றாமையாக பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் காலை கட்டையன் வந்து வீட்டில் இறங்கினான். பளபளவென்று பேண்ட்டு சட்டை கூலிங் கிளாஸோடு ஆள் ரொம்பவே வளர்ந்திருந்தான். மீசை நறுக்கியிருந்தது. தமிழை மிகுந்த சிக்கலோடு பேசினான். அடிக்கடி டீ குடித்தான். குடித்த பிறகு சந்துக்குள் ஒதுங்கி பீடி பிடித்துவிட்டு வந்தான். உதடுகள் அதிகமாக தடித்தும் கருத்தும் இருந்தன. உடம்பு கோணல் மாணலாய் இருந்தது. சட்டை பல் பைக்குள்ளிருந்து கை வெளியில் வரும்போதெல்லாம் நூறு ரூபாய் நோட்டுகள் கத்தை கத்தையாக வந்தன. வெயில் வந்ததும் விடலை பையன்களை கூட்டுக்கொண்டு கண்மாய்க்கரை தோரங்காடு என்று திரிந்தான். இலுப்பை மரத்தடியில் குளிர்ந்த நிழலில் பயல்கள் சுற்றி உட்கார்ந்திருக்க கட்டையன் பூனாவின் தெருக்களை பற்றி, அண்ணாந்து பார்க்கும்படியான கட்டிடங்கள் பற்றி, நொடிக்கு நூறு வாகனங்கள் பறப்பது பற்றி, அழகான பெண்கள் பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தான். ஏழாம் வகுப்பில் தோற்றவர்கள், எட்டாம் வகுப்பில் தோற்றவர்கள், பத்தாம் வகுப்பில் தோற்றவர் உழுகவும் மாடு மேய்க்கவும் சீட்டாடவும் என்று திரிந்த பயல்கள் அப்புறம் சொல்லுன என்று மேலும் மேலும் சொல்லும்படி கேட்டார்கள். கட்டையன் பயல்களிடம் கண்ணை சிமிட்டி கொண்டே கேட்டான், ரொம்ப ஆசையா இருக்குல்ல அங்கே போக? ஆமாண்ணே என்றார்கள் பையன்கள். ஒரு சுற்று எல்லாரையும் பார்த்துவிட்டு நீ வா நீ வா என்று பதினைந்து பேரை சொன்னான். ராமசாமி கேட்டான், அப்போ நானு? நீ இல்ல. ஏன்பா?
எனக்கு அண்ணன் வயசா இருக்கு உனக்கு. ஆனா என்ன, எனக்கு தம்பி வயசா இருக்கிறவங்கள தான் கூட்டி வர சொன்னாரு அவரு. எனக்கு உன் தம்பி வயசுன்னு சொல்லிருப்பா. உன் மீச உன் முகமெல்லாம் காட்டி கொடுத்துரும். இந்த பயல்களை பாரு, பால் வடியுது, இப்படி வடியணும்னு சொல்லி விட்டு இருக்கிறாரு. என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாதடா டேய். அட நீ தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, மத்தவங்க கேளுங்கப்பா. உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னவரு ஏஜென்ட்டு தான், முதலாளி பம்பாய்க்காரரு. ரெண்டு பேருமே சொல்லிப்பிட்டாங்க. நான் புறப்படுறப்ப மீசையும் முளைச்சிருக்கணும், அது கருப்பாகவும் இருக்கக்கூடாது, அந்த வயசு பயக தான் வேணும்ட்டாங்க. பயல்களுக்குன்னு தனியா வீடு பிடிச்சிருக்காரு ஏஜென்ட் சாரு. மூணு வேளை சாப்பாடு அவர் பொறுப்பு. வீட்டுக்கு மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் அனுப்பிடுவாரு. உங்க கையில செலவுக்கு நாற்பது ஐம்பது தருவாரு. என்ன வேணுமோ கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. மதுரைக்கு பக்கத்துல ஒரு இத்துணோண்டு கிராமத்துல இருந்து போய் பூனாவில உட்கார்ந்து வீடு காரெல்லாம் வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். எப்ப வேலைக்கு போகணும், எப்ப விடுவாங்க, என்ன வேலை அது என்ன என்றான் ஒருத்தன். எண்ணெய் கம்பெனி, ஓரமாதாண்டா வீடு, வேலை பார்க்கலாம், சாப்பிடலாம், படுக்கலாம், எல்லாம் அங்கனக்குள்ளேதான். வேலைன்னு சொல்லணும்னா காலையில எட்டு மணிக்கெல்லாம் கம்பெனிக்குள்ள போய் மிஷின் கிட்ட நிக்கிற ஆளு, குடோன்ல நிக்கிற ஆளு, அது அது கிட்ட கரெக்டா நின்னுறணும். மிஷின் ஓட ஆரம்பிச்சுட்டா மத்தியானம் ஒரு மணி வரை திரும்பி யார்ட்டையும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அப்புறம் சாப்பாடு ஒன்னே முக்காலுக்கு, மறுபடி மிஷின் ஓட ஆரம்பிச்சிடும். நாம அங்கங்கே நிப்போம். ராத்திரி ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதாத அந்தந்த இடத்துல வச்சுட்டு எட்டு மணிக்கு திரும்பி வீட்டுக்கு வந்த அப்புறம் கொண்டாட்டம் தான். சாப்பிடலாம், ஆடலாம், பாடலாம், தூங்கலாம். உன்னை ஏன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. காலையில வேலைக்கு வந்துடணும், அவ்வளோதான். அப்ப நானும் வரேன்டா என்றான் ராமசாமி. சும்மா சும்மா கேட்காதடா. ராமசாமி வாடி போனான். மற்ற பயல்கள் பேச்சை சீக்கிரம் முடித்துக்கொண்டு வீடுகளுக்கு கிளம்பினார்கள். அன்றைக்கு சாயந்தரம் பயல்களை கூட்டிக் கொண்டு தாயார் தகப்பனார்கள் கட்டையனை வீட்டுக்கு வந்தார்கள். அவள்தான் எல்லோரையும் முந்திக் கொண்டு கட்டையனிடம் அழுது கொண்டே சொன்னாள். ஒத்தைக்கு ஒத்தையா வளர்க்கறேன்பா, என் புள்ளைய மட்டும் வேணான்னு சொல்லிரு சொல்லிரு ராசா. கட்டையன் சொன்னான், மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் வீடு தேடி வர்றது வேணாம்னா விடுங்க. இப்ப விவசாயம் முடிஞ்சிருச்சு, இனி ஆறு மாசத்துக்கு ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு அவனையும் பட்டினி போட்டுக்கிட்டு நீங்களும் அழுது புரண்டுக்கிட்டு கிடங்க, நானா வேணாங்கிறேன். அவள் சொன்னாள். என் தம்பி ராமசாமி வராங்கல்ல, அவனை கூட்டிட்டு போப்பா. அவனை கூட்டிட்டு போக முடியாது, அவனுக்கு வயசாயிடுச்சு.
ராமசாமி சொன்னான். அக்கா, மகனோட நானும் போறதுன்னு சம்மதம்னு சொல்லு. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா போயிரும்ல. நீ வரக்கூடாது. அவன் வந்தா வரட்டும். மத்தவங்கெல்லாம் வியாழக்கிழமை மானாமதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடணும். அன்னைக்கு புறப்படுறோம் ஒரு தகப்பனார் சொன்னார். பசியோ பட்டினியோ செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம்பா பிள்ளைகளை. கட்டையா நீதான் தாயா தகப்பனா இருந்து பாத்துக்கணும்பா. இன்னொரு அம்மா கேட்டாள். பாஷையும் தெரியாது, அந்த ஊருக்கு பாதையும் தெரியாது, பாலகன்களை இப்படி கூட்டிக்கிட்டு போறியே, நெசமாவே முதலாளி மேஸ்திரின்னு யாரும் பிள்ளைங்களை அடி அடிக்க மாட்டாங்களே. வேலை செய்யணும், அதுதான் முக்கியம். மணியாடர்னா சும்மாவா வரும்? அவள் மனம் சோர்ந்து கட்டையன் வீட்டிலிருந்து திரும்புகையில் ஒரே ஆறுதல். மகன் வாய்க்கு ஒரு தடவை மச்சான் என்று கூப்பிட்டு கொண்டு கூடவே தெரியும் சீதை மகனும் கூட போகிறான் என்பதே. ஆனாலும் அவளுக்கு ரெண்டு நாளாக ஆகாரம் செல்லவில்லை. ராத்திரிகளில் கெட்ட சொப்பனம் கண்டு எழுந்து மூலையில் உட்கார்ந்து அழுதாள். ஊரெல்லாம் கேட்ட அந்த நள்ளிரவு ஓலத்தின் நடுவிலும் அவன் பிடிவாதமாயிருந்தான் ரயிலிடி வேண்டுமென்று. இப்பொழுது அவள் மறுபடியும் ஜென்ம எதிரியாக நின்ற ரயில் பெட்டியை பார்த்தாள். கட்டையனோ மச்சான் எனப்படும் மகனின் சிநேகிதனோ அவளை பொருட்படுத்தாமல் உட்கார்ந்திருந்தார்கள். ரயில் புறப்பட இன்னும் சிறிது நேரம் இருந்தது. மகனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த நகரத்து ஆள் வெளியில் பையன்களின் தாய் தகப்பன்களின் உருக்கத்தை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவளுக்கு மகன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த வேற்றாள் பற்றி பயமும் பீதியும் வந்தது. அந்த ஆளை முறைத்து பார்த்து கொண்டே கத்தினாள். மச்சான கூட்டியா, கிட்ட வந்து உட்கார சொல்லு. உனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? எல்லாரும் நீ வச்ச வேலையாள்னு நினைச்சியா என்றான் மகன். அவள் விசும்பி அழ ஆரம்பித்தாள். தொண்டை அடைத்து மயக்கமாக வந்தது. விசில் சத்தம் வந்த ரயில் ஒரு அசைவு தந்துவிட்டு நகர ஆரம்பித்தது. மங்கலாய் தெரிந்தது. மயக்கம் தெளிந்தபோது ரயில் போய்விட்டிருந்தது. ஏறிட்டு பார்த்தாள். வெகு தூரத்துக்கு தண்டவாளங்கள் வளைந்து வளைந்து பூதங்களாக கிடந்தன. பக்கத்தில் நின்றவனின் தோளில் சாய்ந்து கொண்டு தண்டவாளத்தை வெறித்து பார்த்தவாறு சொன்னாள். அக்கா, நான் ஒரு பாதகத்தி. பச்சை புள்ளைய என்ன ஏதுன்னு தெரியாத இடத்துக்கு ஏத்தி அனுப்பிட்டேன். நான் இனிமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கா. இந்த பாலகன்களை புழிஞ்சி வர்றது வர்றதுதாங்கா இனிமே எண்ணெய்.
ரயில் ஆற்றுப்பாலம் தாண்டியபோது அவனுக்குப் பக்கத்தில் உட்கார்ந்த வேற்றாள் தலையைச் சாய்த்துக் குறட்டை விட்டுக் கொண்டிருந்தார். கட்டையன் மூடிய கைக்குள்ளிருந்து பையன்களிடம் எதையோ உருவிக் கொடுத்துக் கொண்டே வந்தான். சில பையன்கள் வாங்கிக் கொண்டார்கள். சிலர் மறுத்தார்கள். இவனிடமிருந்து வந்தபோது கட்டையன் சிரித்தபடி நீட்டிய கையில் ஒரு பீடி இருந்தது. முற்றும்.